First Line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோமா, இப்போ தமிழ்நாட்டில் பரபரப்பாக பேசக்கூடிய அரசியல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலைஞரோடைய நினைவு 100 ரூபாய் நாணயம் வந்து மத்திய அரசு வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக ராஜ்நாத் சிங் வந்து நேற்று வந்தார். வந்து பாஜகவோட மூத்த தலைவர், ஒரு சனாதன சங்கீதம் அவரும். அவர் வந்து ஒரு இதுவும் கூட, அதாவது என்னென்ன ஒரு RSSகாரரு, சரிங்களா. அடுத்த பிரதமராகக்கூடிய வாய்ப்பு அவருக்கு தான் இருந்தது. மோடிக்கு முன்னாடி இருந்தது, அதுக்கப்புறமும் இருந்தது. ஆனால் அவர் இப்போ வந்து 4ஆம் இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கார், 4ஆம் இடத்துல இருக்கார் அப்படின்னு பார்க்கலாம். அவர் தான் வந்துட்டு போயிருக்காரு. ஸோ இதில் வந்து பரபரப்பாக பேசக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக வந்து இறங்கி போயிருச்சோ. ஏன்னா எடப்பாடியோட உடனடியான ரியாக்ஷன் என்னன்னா, அதிபயங்கரமாக ஏ ஹாஹாஹான்னு வடிவேல் சிரிப்பா பாருங்க, நீ தான் நீ தான் நீ தான் அப்படின்ற மாதிரி என்ன சொல்கிறாருன்னா, திமுக உள்குத்து பார்த்தீங்களா, திமுக பாஜக கள்ள உறவை பார்த்தீங்களா, அப்படி பார்த்தீங்களா, இதை பார்த்தீங்களா, அதை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி ஒரே உற்சாகம். நாங்கள் கூட்டணி வச்சுருந்தோன்னு சொன்னீங்களே, நாங்கள் கூட்டு வச்சுருந்தோன்னு சொன்னீங்களே, நாங்கள் சேர்ந்து வந்தோம்னு சொன்னீங்களே, இப்போ நீங்களும் வந்துட்டீங்க ஹாஹான்னு சிரிக்கிறார் வடிவேல் காமெடி மாதிரி. ஸோ ஆனால் வந்து இதில் என்ன நடந்துச்சு அப்படின்றத நம்ம அரசியல் ரீதியாகவும் இது என்ன மாதிரியான ஒரு உறவு அப்படின்றத பற்றி நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சர்வதேச அரசியலோடு ஒப்பிட்டு நம்ம இதை வந்து பார்க்கலாம். பார்த்தா சரியாக இருக்கும், எளிதாகவும் உங்களுக்கு புரியும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக வந்து ஒரு சனாதன எதிர்ப்பு, நீ வந்து திராவிட ஆதரவு, தமிழின ஆதரவு, இப்படிலாம் போயிட்டுருக்கு. திமுகவோட கொள்கை என்னன்னு தெரியும். அதாவது வட இந்திய எதிர்ப்பு போன்ற எல்லா விஷயத்துலையும் தமிழ் மக்களுடைய மனநிலையை ஒத்து இருக்கிறதுனால தான் பார்த்திங்கன்னா 40க்கு 40 இடங்களில் தமிழர்கள் குறிப்பாக திமுகவுக்கு வாக்களித்தாங்க. 40 இடங்களையும் பிடித்தது. பாஜக ஓட ஓட விரட்டப்பட்டது. ஏனென்றால் தமிழ்நாட்டில் எது எப்படி இருந்தாலும் பாஜக எதிர்ப்பு மனநிலை என்பது மிக ஆழமானது, மிக தீரமானது. அதை வந்து மாற்று கருத்து இல்லை. ஸோ அதே மாதிரி என்ன எல்லாருக்கும் ஒரு கேள்வி என்ன வருது அப்படின்னா, நீங்கள் வந்து கலைஞர் இதை வெளியிடுவதற்கு, அதாவது காயினை வெளியிடுறதுக்கு மத்திய அரசை சேர்ந்த ஒரு அமைச்சரை கூப்பிடணுமா, பாஜக அமைச்சரை கூப்பிடணுமா, ஏன் ராகுலை கூப்பிடலை அப்படின்னு ஒரு கேள்வி எழுது. இப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்குது. ஸோ இதில் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, குறிப்பாக ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து நீங்கள் பாலஸ்தீன விவகாரத்தை எடுத்துங்க. அதாவது உலகத்தில் வந்து இரண்டு விதமான உணர்ச்சி வசப்படல் இருக்குது. ஒன்று வந்து ரஷ்யா ஸ்டைலு, இன்னொன்று வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலஸ்டீன் ஸ்டைல். இதை மட்டும் நீங்கள் தெளிவாக பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இவர் மு.க. ஸ்டாலின் வந்து என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கிறார், எதற்கு எடுக்கிறார்ன்றது நம்ம புரிஞ்சுக்குவோம். ஸோ இப்போ வந்து எப்படின்னா, ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கு பிடிக்காது. பல உள்குத்து வேலைகளை இந்த உலகத்தை நிம்மதி இல்லாமல் வைத்திருப்பது தான் அமெரிக்காவோட வேலை. எல்லா நாட்டிலையும் புகுந்து உள்குத்து வேலை பண்ணுவான். அதற்கு எதிராக சில நாடுகள் இருக்குது. அது குறிப்பாக வந்து இந்தியா நடுநிலை வகிக்கிறது.
நீங்கள் பார்த்தீங்கன்னா ரஷ்யா எதிர்ப்பு, இன்னும் பல நாடுகள் எதிர்ப்பில் இருக்குது. ஆனால் எதிர்த்து அவர்களோட போராடி வெற்றி பெற முடியாது. அதே இதில் பாலஸ்தீனை ஜெயிக்க முடியாது அப்படின்றதுனால இப்போ வந்து ரஷ்யா விட்டுருச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அந்த எதிர்ப்பை விடாது. அமெரிக்கா என்ன ஸ்டைலில் போயிட்டுருக்கோ ரஷ்யா வேறு ஸ்டைலில் நேரடியாக இறங்காமல் ரஷ்யாவுக்கு அமெரிக்காவை யார் யாரெல்லாம் எதிர்க்கிறார்களோ அவர்களை வைத்து அமெரிக்காவை அடிக்கும். அமெரிக்கா அதே மாதிரி ரஷ்யாவை யாரெல்லாம் எதிர்க்கிறாங்க, இப்போ உக்ரைனை வந்து தூண்டி விட்டு உக்ரைனை வைத்து ரஷ்யாவை அடிக்குமே தவிர நேரடியாக அமெரிக்கா வந்து களத்தில் இறங்கிறாரு. அதே மாதிரி இப்போ ரஷ்யாவோட ஜென்ம விரோதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா. இன்றைக்கி நேற்று கிடையாது, 50-60 வருடங்களாக இருக்குது. அதே நேரத்தில் இவர்கள்ட்ட இருந்து ஆயுதம் இருக்குது. உடனே டென்ஷன் ஆகி உடனே போய் ஏவுகணையை வீசிட்டாங்களா, இல்லை வந்து அணு ஆயுதத்தை கொண்டு போய் அமெரிக்கா மேலே ரஷ்யா போட்டுருச்சா, இல்லை ரஷ்யா வந்து இப்போ ஜென்ம விரோதியான அமெரிக்கா மேலே போர் தொடுத்துருச்சா? எதுவுமே இல்லை. ஏன் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதை எப்படி கையாள வேண்டும் அப்படின்ற ஒரு மெச்சூரிட்டியோட மூவ் பண்ணால் மட்டும்தான் அது இது பண்ணும். அப்படி இல்லைன்னா பாலஸ்தீனியர்கள் மாதிரி ஆயிரும். பாலஸ்தீனியர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா இஸ்ரேலை ஒழித்து கட்டுறேன்னு சொல்லி ஹமாஸ் வந்து சரு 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 சருன்னு ஒரு நாள் ராக்கெட்டை விட்டாங்க. அதோட விளைவு என்னாச்சு? இன்றைக்கி வந்து 48,000 பேர் இதுவரை கொல்லப்பட்டிருக்கிறார்கள். குழந்தைகளை கொண்டு குவிச்சிருக்கான். இதுதான் காரணத்தை எதிர்பார்த்துட்டு அவன் உட்காந்துருக்கான். நீ இந்த மூவ் பண்ணீங்கன்னா அவன் அந்த மூவ் பண்ணுவான். இல்லை வேறு மாதிரியாக அவர்களை ஒழித்து கட்டுவதற்கு காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். அதற்கான காய் நகர்த்தல்களை நகர்த்தி கொண்டே இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது தான் ஒரு எதிரியை வந்து வீழ்த்த முடியுமே தவிர, நீங்கள் எப்போ பார்த்தாலும் எதையாவது ஒரு குண்டத்துக்கு போட்டீங்கன்னா அவன் திருப்பி அடிக்கிறத நீங்கள் வாங்கி தான் ஆகணும். அது மிகப்பெரிய கடுமையான ஒரு விஷயமா இருக்கும். ஒன்று, உங்களுடைய பலத்தை நீங்கள் மேலும் மேலும் அதிகரித்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அவர்களை அடிச்சிட்டீங்க, ஒரு அடி அடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி அடிச்சிட்டீங்க அப்படின்னா பல அடிகளை வாங்குவதற்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். இப்படி தான் வந்து இது உலக அரசியலை நம்ம பார்த்துருப்போம் நம்ம சேனலில். இப்படி தான் மத்திய அரசு ஒரு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 மாநிலங்களில் தன்னுடைய ஆட்சி ஆளுகை கீழ் கொண்டு வந்து ஆட்சியை செலுத்துகிறது. அவர்கள் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் வந்து வாக்குகளை வாங்குறாங்களோ, சீட்டிங் பண்ணுறாங்களோ, முளமாரித்தனம் பண்ணுறாங்களோ, முடிச்ச வைத்தனம் பண்ணி மேலே அதிகாரத்துக்கு வராங்களோ, அது வேறு விஷயம். ஆனால் ஜனநாயகம் அப்படின்னு வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு மாநில அரசு இருக்குது, மத்திய அரசு இருக்குது. அப்படிங்கும்போது சுமூகமான உறவோடு தான் போக முடியும். பல விஷயங்கள் நம்ம எதிர்ப்பு இருக்கலாம், கருத்து முரண்பாடுகள் இருக்கலாம். சனாதன எதிரிகளாக அவர்களை வைத்திருந்தால் கூட ஆட்சி என்பது வேறு, கட்சி என்பது வேறு. சரிங்களா? இப்போ பாரதிய ஜனதா கட்சி அப்படின்றது வேறு. அதே மாதிரி நீங்கள் வந்து பல இயக்கங்கள், விஸ்வ இந்து பரிஷத்து இருக்குது, இந்து முன்னணி இருக்குது போன்ற அமைப்புகளை கையாளும் விதத்தில் தான் தமிழக அரசு கையாண்டுக்கிட்டு இருக்குது. ஏன்னா அவர்களை உடனே அனுமதி கொடுத்துறதில்ல, எந்த இதுக்குமே இது பண்ணுறதில்ல. அவர்களை எப்படி டீல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தங்களிடம் உள்ள அதிகாரத்தை வைத்து பாஜகவாக இருந்தாலும் சரி, ஆர்எஸ்எஸ்ஸாக இருந்தாலும் சரி, அவர்களை டீல் பண்ணிக்கிட்டு தான் இருக்குது தமிழக அரசு. அவர்களுக்கு மேல் அதிகாரம் உள்ள மத்திய அரசு என்ன பண்ணுதுன்னா அதை வைத்து நம்மளை பழி வாங்கிட்டு இருக்கு. இது தொடர்கதையாக தான் இருக்குது. ஆனால் நம்ம ஜனநாயக ரீதியான ஒரு போராட்டத்தை, ஜனநாயக ரீதியான ஒரு எதிர்ப்புகளை தான் மத்திய அரசுக்கு தெரிவிக்க முடியுமே தவிர, அதுக்காக நம்ம போலீஸை விட்டு அவங்க உள்ள இராணுவத்தோட மோதுறதோ இல்லை நீங்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சிக்காரனை வந்து கத்தி எடுத்துகிட்டு விரட்டுறதோ பண்ண முடியாது. இது ஜனநாயகத்தில் இல்லை. இவர்கள் தமிழகத்தில் ஆட்சி பொறுப்பில் இருக்கிறார்கள். அது இந்திய ஒன்றியத்திற்கு கீழே இருக்கக்கூடிய அரசு. அதற்கு சட்டத்தில் பல விதமான அதிகாரங்களும் இருக்குது. மத்திய அரசுக்கு பல அதிகாரங்கள் இருக்குது. அந்த அதிகாரத்தின் கீழ் தான் அந்த மாநிலம் செயல்பட முடியும். இல்லை என்றால் அவர்கள் நினைத்தால் இந்த ஆட்சியை எப்போ வேணாலும் கலைத்து விடலாம், யாரை வேணாலும் போங்க. ஏற்கனவே உதாரணம் இருக்குது. டெல்லி முதலமைச்சர் உள்ளே போனவர் தான். அவரை இன்றைக்கு வரைக்கும் ஆதாரமே இல்லை, உள்ளே வச்சுருக்காங்க. மாற்றி மாற்றி இடி வழக்கில் வந்து மத்திய அரசு வந்து இது நீதிமன்றம் வெளியே அவரை பிணை வழங்கிய பிறகும் என்ன பண்ணுறான், டக்குன்னு சிபிஐ வச்சு வழக்கு போட்டு உள்ளே தூக்கி வைக்கிறாங்க. இப்படி முதலமைச்சர்களே உள்ளே தூக்கி வைக்கக்கூடிய ஒரு கொடூரமான ஆட்சி இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ கொடூரமான ஆட்சி நடக்குது அப்படின்னோடனே எதற்கெடுத்தாலும் அவர்களை எதிர்த்தால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா, ஏற்கனவே அவர்களை எதிர்த்து நாம் எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள் தான். பட்ஜெட்டில் 5 பைசா ரயில்வே திட்டங்களுக்கு ஒதுக்கல. மெட்ரோ ட்ரெயினுக்கு வந்து சுத்த ஜீரோ. மெட்ரோ ட்ரெயின் செலவு பூராமே தமிழ்நாடு அரசு பண்ணிக்கிட்டு இருக்கு, புரியுதா? முழு செலவையும் தமிழ்நாடு அரசு ஏற்று மிக அதிவேகமாக சென்னையில் வேலை நடந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டில் வரும், சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும்போதும் ஏன் வந்து உடனே இப்போ நம்ம இப்போ பக்கத்து வீட்டுக்கும் எதிர்த்த வீட்டுக்கும் சண்டை வர மாதிரியா உடனே டப்புன்னு சட்டையை ஏற்றி பிடிச்சி அடிச்சிட முடியுமா? நான் முடியாது, சரியா? அவர்களை எப்படி டீல் பண்ணணும், எப்படி மக்கள் மனதில் அதை பதிய வைக்க வேண்டும், இவர்கள் எவ்வளோ மோசமானவர்கள் என்பதை ஜனநாயக ரீதியில் புரிய வைத்து மக்களால் தான் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுபோல் இந்த முறை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டது பாதி, சீட்டிங் பாதி அப்படின்ற மாதிரியான ஒரு சூழலில் போயிட்டுருக்கு. அப்படிங்கும்போது அடுத்து வந்து காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். அந்த காலம் வரைக்கும் நாம் காத்திருக்க தான் வேண்டும். அப்படி இருந்தால் இவர்களை முற்றிலும் அகற்றக்கூடிய காலம் வரும். அதற்கப்புறம் திரும்பி அவர்கள் வரவே மாட்டார்கள். இப்போ அதாவது மருந்து சாப்பிட வரைக்கும் இப்போ ஒருத்தர் நல்ல ஒரு அத்லட்டாக இருக்கார், டெய்லி ஓடி நல்லா தான் ஓடிட்டு இருக்கார், திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போயிடுது, காய்ச்சல் வந்துடுது, டெங்கு காய்ச்சலோ இல்லை ஏதோ ஒன்று வந்துடுது. அந்த காய்ச்சல் வந்து சரியாகும் வரை, அவர் உடல் தேரும் வரை அவர் கசப்பு மருந்துகளை சாப்பிட்டு தான் ஆக வேண்டும், சரியா? அவர் படுத்த இப்போ ரெஸ்ட் எடுக்க சொன்னால் ரெஸ்ட் எடுத்து தான் ஆகணும். மருத்துவர்கள் ரெஸ்ட் எடுக்க சொன்னால் எடுத்து தான் ஆகணும். உடனே நான் அத்லட் தானே மூணாவது நாளே எந்திரிச்சு ஓடினார்னா டப்புன்னு மண்டையை போட்டுருவார். இதுதான் வந்து யதார்த்தம். இதை தான் கொண்டு போக முடியும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு காயினோ ஒரு விஷயமோ ஒரு ரூபா நோட்டோ இல்லை ஒரு ஜனநாயக ரீதியாக நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் இருக்கு இல்லையா, அந்த அரசாங்கம் வெளியிட்டால் தான் அது வந்து இந்த எம்ஜிஆர் காயின் வெளியிட்டாங்க, என்னாச்சு? ஒன்றுமே ஆகலை, அது யாருக்குமே தெரியாமல் போச்சு. இது வந்து மத்திய அரசில் அதாவது அங்கம் வகிக்கக்கூடியவர்கள், அமைச்சர்களாக இருக்கக்கூடியவர்கள் வெளியிட்டால் மட்டுமே அது வந்து அரசாங்க லிஸ்ட்டில் வரும், அரசு வெளியிட்டதாக கணக்கில் வரும். ஏன் ராகுல் காந்தியை கூப்பிடல அப்படின்றாங்க. ராகுல் காந்தி வந்து அரச பதவியில் இல்லை, ராகுல் காந்தி ஒரு அமைச்சராகவோ இல்லை எதுவாகவோ இல்லை. இப்போ ஒரு அரசாட்சி என்பது வேறு, இது வேறு. இப்போ வந்து ஸ்டாலின் அவர்களுடைய மனைவி இருக்காங்க அப்படின்னா அவர் வந்து முதலமைச்சர் மனைவி தானே ஒழிய அவர் எந்த ஃபைல்லையும் கையெழுத்து போட்டுற முடியாது. ஆனால் அவரை வந்து கெஸ்ட்டாக கூப்பிடலாம். இப்போ ஒரு மத்திய அமைச்சர் நடத்தக்கூடிய விழா நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார் அப்படிங்கும்போது கெஸ்ட்டாக எப்படி ராகுலை கூப்பிட முடியும்? அவர் வந்து ராஜ்நாத் சிங் வெளியிடுவார், அவர் ஏற்ற சீட்டில் உட்காந்து வேடிக்கை பார்த்துருப்பார். அவரும் ஸ்டேஜில் ஏற்றணும். ஸ்டேஜில் ஏற்றணும் அப்படின்னா அரசாங்கம் வேறு, எதிர்கட்சி வேறு, சரியா? இங்கே வந்து என்ன வருது அப்படின்னா திமுக வந்து ஒரு அரசாங்கம், அது வந்து தமிழக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மாநில அரசாங்கம். அந்த அரசாங்கத்தில் முதலமைச்சராக இருந்தவரை எதிரிகளை அழைத்து, அது ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா ஜனநாயக ரீதியில் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் அரசு வந்து இந்த இதை வெளியேற்றது தான் வந்து அங்கீகரிக்கப்பட்ட ஒரு வெளியீடாக இருக்கும் அப்படின்ற ஒரு பக்கம் இருந்தால் கூட, இன்னொரு பக்கம் அதில் ஒரு ராஜதந்திரம் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது நம்மை எதிர்ப்பவர்களை வைத்து அவர்கள் வாயால் கலைஞரை புகழ வைப்பது. என்ன புகழ்ந்தாங்களா இல்லையா? நேற்று வந்து ராஜ்நாத் சிங் புகழ்ந்தாரா இல்லையா? அனைவரும் எழுந்து ஓவேஷன் வாங்க, சினிமாவில் தான் அது நடக்கும். அந்த மாதிரி அனைவரும் எழுந்து அவருடைய புகழுக்கு வந்து அஞ்சலி செலுத்தும் வகையிலும் அவருக்கு வாழ்த்து இது அதற்கு ஒரு அங்கீகரிக்கும் வகையிலும் அனைவரும் எந்திரிச்சு கைத்தட்டி அதை வரவேற்க வேண்டும் என்று ராஜ்நாத் சிங் கேட்டுக்கொண்டார். அதன்படி செய்திருக்கிறார்கள். ஸோ இதுதான் வந்து ஜனநாயக ரீதியான ஒரு விஷயம். ஜனநாயக ரீதியான போராட்டம் வேறு. அதை தான் மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கார். என்ன பண்ணியிருக்காருன்னா, இது வந்து அரசு ரீதியான விஷயம், ஆனால் எதிர்க்க வேண்டியதை கடுமையாக நாங்கள் எதிர்த்து கொண்டு தான் இருப்போம் அரசியல் ரீதியாக அப்படின்றத அவர் எந்த மாற்று கருத்தை சொல்லி அவர்னா போய் கூட்டணியிலையா சேர்ந்துட்டார் அப்படி ஒன்றும் இல்லை. அதற்காக மூஞ்சியை முறிச்சுக்கிட்டு மத்திய அரசு மாநில அரசு ஒரு உடன்பாட்டோடு இருந்தால் மட்டும்தான் ஒரு மாநில ஆட்சியை நடத்த வேண்டும், இல்லை நடத்த முடியும். ஏன்னா அதுக்கு தான் நான் உதாரணம் சொன்னேன், ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கு பிடிக்காதுன்றதுனால ரஷ்யாட்ட இல்லாத ஆயுதங்கள் கிடையாது, அணு ஆயுதம் கிடையாது, எதுவுமே கிடையாது. அப்படி இப்படி தடாலடியாக வந்து நீங்கள் நினைப்பதை போல் சாதாரண மனிதர்களை சாதாரண உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள் போல் நினைத்தால் இந்நேரம் ரஷ்யா வந்து அமெரிக்காவை தாக்கி அமெரிக்கா அழிச்சிருக்கும், இல்லை அமெரிக்கா ரஷ்யாவை தாக்கி அழிச்சிருக்கும். சரியா? இதுதான் நடந்திருக்கும். ஆனால் சண்டை, எதிர்ப்பு, எதிரி என்பது எல்லாமே மனசுக்குள் இருக்கும். அதற்கான காய் நகர்த்தல்களை இருவரும் ரஷ்யாவும் பண்ணிட்டு தான் இருக்கும், அமெரிக்காவும் பண்ணிட்டு தான் இருக்கும். அதில் இறுதி வெற்றி வந்து காலம்தான் முடிவு செய்யும். ஸோ அந்த மாதிரி தான் இதுவும். உங்களுக்கு உதாரணம் புரிவதற்காக நான் அதை சொல்கிறேன். அந்த மாதிரி தான் இது மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் ஆகாது, ரைட்டா? அவர்கள் கொள்கை வேறு, இவர்கள் கொள்கை வேறு. இந்த தமிழ் மக்கள் வந்து எதிர்பார்ப்பு வேறு, பாரதிய ஜனதா கட்சியின் எதிர்பார்ப்பு வேறு, பாரதிய ஜனதா கட்சியின் செயல்பாடுகள் வேறு, தமிழ் மக்களின் எதிர்பார்ப்புகள் வேறு. ஸோ இதெல்லாம் வேறு வேறாக இருந்ததுனால தான் மக்கள் வந்து 40 இடங்களை திமுகவுக்கு கொடுத்துருக்காங்க. ஏன்னா முக்கியமாக திமுக கொடுத்தது அப்படின்றத தாண்டி என்னென்னா மத்திய அரசோட எதிர்ப்பு பாரதிய ஜனதா கட்சி உள்ளே நுழைஞ்சிடக்கூடாதுன்னு, அது எப்போதும் கடைபிடிக்கப்படும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்து இல்லை. அரசியலில் வந்து மக்கள் தான் தேர்ந்தெடுக்க போகிறார்கள். வரக்கூடிய சட்டப்பேரவை தேர்தலில் என்ன யாரை தேர்வு செய்வார்கள், யார் எதற்காக என்ன செய்திருக்கிறார்கள் என்பதை பார்த்து தான் வாக்களிப்பார்கள். அதனால் வந்து நீங்கள் வந்து மு க ஸ்டாலின் அவர்கள் கலைஞர் அவருடைய காயினை வெளியிட்டதுனால பாஜக ஆதரவாளர் ஆகிட்டார், இல்லை அவர்களுக்கு ஒரு உள்குத்து இருக்குன்னுலாம் நிச்சயமாக சொல்லவே முடியாது. ஏன்னா மத்திய அரசு முறைத்து கொண்டு பார்த்தோன்னே மூஞ்சியை திருப்பிட்டு போகிறதுக்கு இது வந்து பக்கத்து வீட்டு விவகாரம், எய்த்த வீட்டு விவகாரம் கிடையாது. சரியா? இது அரசியலை எப்படி சுமூகமாக நகர்த்த வேண்டும் என்பது தான் முக்கியம். இப்போ வந்து என்ன அப்படின்னா, நேற்று அண்ணாமலையை கூப்பிட்டு நிற்க வச்சார். இதில் பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, கலைஞர் சமாதிக்கு அவர்கள் எல்லாம் வந்தார்கள் இல்லையா, சமாதிக்கு எதிரான அரசியல் அப்படிலாம் பேசிகிட்டு இருப்பாங்க அங்கே சனாதன சங்கிகள்லாம் எல்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த சமாதிக்கு வந்து RSS உடைய மூத்த தலைவரை வர வைத்து அவர் வந்து அஞ்சலி செலுத்தியது என்பது தான் திமுகவோட வெற்றி, மு க ஸ்டாலின் அவர்களுடைய வெற்றியாக நம்ம பார்க்கணுமே தவிர, அவர்களை நம்ம இடத்திற்கு வர வைத்து நம்மை புகழ வைத்தது தான் வெற்றியாக பார்க்கணுமே தவிர, நீங்கள் வந்து அவர்களை கூப்பிட்டாங்க வச்சுட்டாங்க உள்குத்துன்னு அப்படின்னு பண்ணீங்கன்னா உங்கள் அரசியலை அதுபோன்று நினைப்பவர்கள் அரசியலை ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு என்ன, அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு மத்திய அரசுக்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு மாநில அரசுக்கு எவ்வளோ அதிகாரம் இருக்கோ அதைத்தான் செய்ய முடியும். ஆனால் அதே நேரத்தில் அவருடைய நான் கொள்கை ரீதியான எதிர்ப்புகளை தமிழக அரசு பதிவு செய்து தான் இருக்குது. அதில் எந்த மாற்று கருத்து இல்லை அப்படின்னு பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொந்தளிக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா, ஒருத்தன் வந்து என்னென்னா நல்லா இருந்துட்டால் வாழ்த்துறது கிடையாது, நான் நாசமாக போயிட்டேன் பற்றி இந்த இவனும் நாசமாக போயிட்டான் அவனும் நாசமாக போயிட்டான்னு கத்துவான் பாருங்க சில பேர். என்ன உன் கடை ஓடல, நீ நல்லா தான் இருந்து பிச்சை எடுக்க போகிற அப்படின்னா, அவன் கடையிலையும் தாங்க ஓடல, அவன் நாசமாக போயிட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு ஆள் தான் எடப்பாடி பழனிசாமி அப்படின்றத நம்ம இந்த அவருடைய கருத்துலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.